எல்லாருக்கும் காலை வணக்கம். சூப்பராக பசங்களுக்கெல்லாம் ரொம்ப விருப்பமாக சாப்பிட்றது. ஸ்கூலுக்கு கிளம்புற நேரத்துக்கு இந்த மாதிரி ஒரு சட்னி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிட்டு சூப்பராக பெரியவங்கலேருந்து சின்ன பசங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் ரொம்ப விருப்பமானது வெங்காய சட்னி. சும்மா மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி இப்போ காலையில் செய்கிறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி அதிகமாக வச்சுக்கோங்க. இப்போ குட்டீஸுங்க ரெண்டு, ஒரு ஒரு பெரியவங்க மூணு பேருக்கு செய்கிறேன். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு அஞ்சு பூண்டு பல், ரெண்டு காஞ்ச மிளகா, கல்லுப்பு ஒரு அரை ஸ்பூனு, கருவேப்பிலை. இப்போ இந்த வெங்காயத்தை உரித்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி, தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி, பூண்டு, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா எல்லாத்தையும் நல்லா வறுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். வாங்க, ஃபஸ்ட்டு எல்லாம் உரித்து எடுத்துகிட்டு வரலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்து மிக்சி ஜாரில் அரைச்சி டிஃபனுக்கு இட்லி தோசை கொடுத்தா செம்மையாக பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, சூப்பராக ஒரு சட்னி செய்யலாம். காலையில் நீள நீளமாக கட் பண்ணிக்கணும். எல்லாம் கட் பண்ணியாச்சு. பூண்டு உரிச்சாச்சு, தக்காளி உரிச்சாச்சு. இந்த மாதிரி நீள நீளமாக சன்னமாக கட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு வதக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், கேஸும் கம்மியாக. வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, அந்த உப்பு, கல் உப்பு இதில் போட்டுட்டோம்னா சீக்கிரம் வெங்காயம் நல்லா செவந்து வதங்கிடும், அடியும் பிடிக்காது. ஸ்டவ் ஸ்லோவாக வச்சு நல்லா வெங்காயத்தை வதக்கிட்டு, வெங்காயம் அதிகமாக வச்சுக்கோங்க, தக்காளி கம்மியாக வைங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கும் இந்த வெங்காய சட்னிக்கும் அருமையாக இருக்கும். தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி எல்லாமே சாப்பிட்லாம். செம்ம சூப்பராக இருக்கும். ஈஸியான வேலை, குழந்தைங்களுக்கும் நல்லது, பெரியவங்கலேருந்து எல்லாருக்குமே வெங்காயம் அவ்வளோ நல்லது. பூண்டு போட்டிருக்கோம், கருவேப்பிலை போட்டிருக்கோம். ரொம்ப நல்லதுன்னு சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். பார்க்குறவங்கெல்லாம் நிறைய பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. ஆனால் லைக் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க. சின்ன சின்ன வீடியோ போட்டாலும் நல்ல வீடியோவோ பயனுள்ள வீடியோவோ போடுறேன். பார்க்கலாம். நானும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். மூணு வருஷம் எப்போ தான் அமௌண்ட்டு வாங்கணும். விடாமுயற்சி வெற்றிக்கு வழி. கட்டாயம் வெற்றி அடைஞ்சிட்டு தான் விடுறது யூடியூப்பில். மூணு வருஷம் ஆயிடுச்சுங்க, இன்னும் ஒரு அமௌண்ட் வாங்கலை. வெறும் சமையல் வீடியோவை தான் போடுறேன். பார்க்கலாம். சாதாரண வீடியோக்கெல்லாம் நல்லா லைக் வருது, நல்ல அமௌண்ட் வருது. நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறோம், எங்களுக்கு ஒரு லைக் போட மாட்டேங்கிறீங்க. லைக் போடுங்க. அங்கே நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. வெங்காயம் சன்ன சன்னமாக இருந்தீங்கன்னா நமக்கு வேலை மிச்சம், கேஸும் கம்மியாகும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டேன், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய். ஆனால் நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். புளி ஒரு கில்லு சின்னதாக போட்டுக்கோங்க, ஏன்னா கொஞ்சமாக தான் செய்கிறோம். இந்த எண்ணெயிலே வதக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு நல்லது. கால் வலி இருக்கிறவங்கெல்லாம், இந்த புளி சேர்த்தக்கூடாதுங்கிறவங்களாம் இப்படி எண்ணெயில் வதக்கி சாப்பி சாப்பிட்டா ஓரளவுக்கு பாதிப்பு வராது. கால் வலி இருக்கிறவங்க, இந்த முடக்குவாதம், புளி சாப்பிடக்கூடாது அந்த மாதிரி சொல்கிறவங்க எல்லாத்துக்குமே இப்படி எண்ணெயில் புளி புளியை வதக்கி செஞ்சிங்கன்னா ஓரளவுக்கு பாதிப்பு வராது.
நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போது பொடி பொடியாக கட் பண்ணி நீள நீளமாக சன்ன சன்னமாக கட் பண்ணி வச்ச தக்காளி அதை கொட்டிக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கணும். ஏன்னா நம்ம சால்ட்டு போட்டிருக்கோம், அதனால சீக்கிரமாக வதங்கிடும். நீங்கள் இதிலே உப்பு என்ன தேவையோ அதை கல் உப்பு போட்டு வதக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக நமக்கு வேலை முடிஞ்சிடும், கேஸ் மீதி. வாங்க சூப்பராக இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது ஃபேன் காற்றுல ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடுவோம். நெய்ஸாக அரைங்க, ரொம்ப குறை குறைன்னு அரைக்காதீங்க, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நல்லா வறுத்தாச்சு. இப்போது ஆறு ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். சூப்பராக வறுத்தாச்சு. வறுக்கக்குள்ளேயே வாசனை நல்லா வரும், பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. சூப்பராக இது மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் நெய்ஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப சொர சொரன்னு அரைக்காதீங்க. உங்களுக்கு காரம் எவ்வளவோ அந்த அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. எல்லாமே போட்டாச்சு, உப்பு, பூண்டு, காஞ்ச மிளகா எல்லாமே, புளி. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். சூப்பராக சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கக்குள்ளே சாப்பிட்லாம் போல இருக்கு. இன்னும் ரெண்டு இட்லி சே சேர்த்தி சாப்பிட்லாம் போல இருக்குது. இப்போ இந்த சட்னி தாளிச்சிக்கலாம். சூப்பராக பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. தாளிப்புக்கு எண்ணெய் வச்சாச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ரெண்டு சீரகம் போடுங்க. செம்ம வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம். குட்டீஸுங்க சாப்பிட்றதுனால நம்ம மிளகா போடல, இல்லைன்னா இதுலேயே ஒரு காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். அதெல்லாம் நல்லா கடுகு பொரிஞ்ச உடனே கடுகு நல்லா பொரியட்டும். நல்லா பருப்பெல்லாம் கொஞ்சம் செவந்த உடனே தீய விடாதீங்க, டேஸ்ட்டு போயிடும். நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்து இந்த தாளிப்பில் ஊற்றி ஊற்றிக்கலாம். சூப்பராக ஆனியன் சட்னி, வெங்காய சட்னி ரெடி. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே இதே அளவில் இப்படியே செய்யுங்க. தக்காளி கம்மியாக வைங்க, வெங்காயம் அதிகமாக வைங்க. வாங்க சுட சுட இட்லி சட்னி. காலையில் பசங்க எல்லாம் ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. சுட சுட இட்லி, வெங்காய சட்னி. வாங்க செம்ம சூப்பராக காலையில் ஆவி பறக்க சாப்பிட்லாம். நல்லா கலக்கிட்டு ஃபஸ்ட்டு எங்கள் குட்டீஸுங்களுக்கு போட்டு தரலாம், ஸ்கூல் டைம் ஆயிடுச்சு.
சூப்பராக இட்லி வெங்காய சட்னி ரெடி. வாங்க காலையில் சுட சுட சாப்பிட்லாம்.